காவிரி நீர் தரமறுக்கும் கர்நாடகா அரசை கண்டித்தும் கர்நாடகத்துக்கு மின்சாரம் வழங்குவதை உடனே நிறுத்தச் சொல்லியும் தமிழ் திரையுலகினர் பாரதி ராஜா தலைமையில் நெய்வேலி சென்று போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்தனர்.
இது வந்து திரையுலகம் நடத்துற ஊர்வலம், அவ்வளவுதான். திரையுலகம் நடத்தக்கூடிய கலைஞர்கள் நடத்தக்கூடிய பேரணி.
பிரைம் மினிஸ்டர் இன்வால்வ் இருக்காங்க இந்த பிரச்சனையில, சுப்ரீம் கோர்ட் இன்வால்வ் இருக்கு, ரெண்டு சீஃப் மினிஸ்டர் வந்து திண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களாலேயே இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண முடியல. நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி தீர்வு காண முடியுமா? முடியாது. இதுக்கு வந்து அது அவங்க பிரச்சனை, அரசியல் திருஷ்டி இருந்தாலும் கர்நாடகத்துல சினிமா உலகம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. அவங்க செஞ்சதுனால நாம இங்க செஞ்சுதான் ஆகணும். நாற்பது லட்சம் தமிழ் மக்கள் கர்நாடகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாற்பது லட்சம் என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் தமிழ் சொல்லும் போது அங்க வந்து அவங்க ப்ராப்பர்ட்டிக்கு அடிபடி அடிபட்டா அவங்க உயிர் ஆபத்தாச்சுன்னு சொன்னா இங்க இருந்து இங்க போவீங்களா? நாற்பது லட்சம் என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் தமிழ் சொல்லும் போது அங்க வந்து அவங்க ப்ராப்பர்ட்டிக்கு அடிபடி அடிபட்டா அவங்க உயிர் ஆபத்தாச்சுன்னு சொன்னா இங்க இருந்து இங்க போவீங்களா? உத்தரவாதம் கொடுக்குறீங்களா? கொடுங்க, கொடுங்க. கர்நாடகத்திலிருந்து எத்தனை தமிழ் மக்கள் வந்து எனக்கு போன் பண்ணி அழுது அழுது என்ன சொல்றாங்க உங்களுக்கு தெரியுமா? அது?